பாரா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் வந்த வாழ்வை. ரெண்டு பேரும் ஆளாளுக்கு எப்படியெல்லாம் சண்டை போட்டு கிடந்தாளுவோ. இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரே வண்டியில ஒத்துமையில போறாவோ. எத்தனை நாளா என் மருமவ என்கிட்ட இப்படி சண்டை போடுதா, அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படி இப்படின்னு சுசிலா என்கிட்ட பழியா சொல்லிருப்பா. இன்னைக்கு மருமக வண்டி ஓட்டுதா, இவ தோள்ல கைய வச்சுக்கிட்டு பின்னாடி உட்கார்ந்துல போறாவோ ரெண்டு பேரும். மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா இருக்காவோன்னு கேள்விப்பட்டேன். ஆனா அதுக்குன்னு இப்படியாமா? நமக்கு தான் மருமவன்னு ஒருத்தி வந்து வாச்சிருக்காள, என்னத்த செய்ய, அவரவர் தலைவிதி போலதானே நடக்கும். எங்க மாமியாருக்கு ஒரு இடத்துல இருப்பு கிடையாது. வீட்டு வாசலையும் திறந்து போட்டுக்கிட்டு எங்கேயோ போயிட்டாவல. இனி அவங்கள தேடி பிடிக்கிறதுக்குள்ள மத்தியானம் ஆயிரும் போலுக்க. எங்கதான் போனாவளா மச்ச? மாமியார் இங்கதான் நிக்காவோ? என்னத்த செய்ய, ஏன் தலையெழுத்து. எனக்கு அப்படியாப்பட்ட மருமக வந்து வாச்சிருக்கா. மேனகா மாதிரி எனக்கும் மருமக வந்திருந்தா என்னையும் அளவோல வண்டியில வச்சு கூட்டிட்டு போயிருப்பா. என்னது, வண்டியில வச்சு கூட்டிட்டு போயிருப்பாளாவா? ஏத்தே மருமகளே, ஏத்தே, இங்க தெருவுல நின்னுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிய? நான் எங்கெல்லாம் உங்களை தேடிட்டு வரேன் தெரியுமா? எங்கெல்லாமோ தேடிட்டு வரேன்னு சொல்லுவியே, அப்படி நான் இந்த ஊரை விட்டு எங்கதான் போயிட போறேன்? ஏத்தே, உங்களை எவ்வளவு நேரமா தேடுறேன் தெரியுமா? வீட்டு வாச கதவையும் திறந்து போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு இங்க வந்து நிக்கிய. ச்சே, இந்த மேனகா எவ்வளவு சிரிச்ச முகமா, அவ மாமியார் கிட்ட பேசுதா. ஏன் மருமகளும் இருக்காள, முகர கட்டைய பாரு. ஏத்தே, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க யார்கிட்ட அங்க திரும்பி நின்னு பேசுறீங்க? ஏம்மா பேசலம்மா, என் நிலைமைய கொஞ்சம் நினைச்சு பார்த்தேன். ஏன் உங்களுக்கு இப்ப அப்படி என்ன நிலைமையா? காலையிலேயே அஞ்சாறு இட்லிய பாத்தி கட்டி சட்னி சாம்பார்னு வச்சு குழச்சி அடிச்சேல, அப்புறம் என்ன? சாத்தாடி பாத்தேலா, என் மருமவ நான் தின்னதையும்ல சொல்லி காட்டுதா. என்னத்த இங்க நின்னுட்டு இருக்கிய? சோறு வடிக்கணும், வாங்க வீட்டுக்கு போவோம். என் மருமகள கவிதா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம சுசீலாவும் அவ மருமக மேனகாவும் வண்டியில ஷாப்பிங் போறாவளாம். ஷாப்பிங் என்னது, ரெண்டு பேரும் வண்டியில போறாவளா? ஆமா, நான் தான் அன்னைக்கே சொன்னோம்ல, மாமியா மருமகளும் நல்லா ஒத்துமை ஆயிட்டாவோ, நல்லா இப்ப பேசிக்கிட்டுதாவோன்னு. பாரு, அவ ரெண்டு பேருக்கு வந்த வாழ்வ. சுசீலாக்கா மாப்பிளையும் மவனும் வீட்டுல சோறு பொங்கிக்கிட்டு இருக்காவோ, இங்க மாமியார் மருமகளும் கடைக்கு கிளம்பியாச்சு. உங்களுக்கு அவ ரெண்டு பேரும் ஒத்துமையா போறத பார்த்து சங்கடமா இருக்கு, அப்படிதானே? சங்கடமால ஒண்ணு இல்ல, இருந்தாலும் சுசீலா அவ மருமகளை பத்தி என்கிட்ட எப்படியெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருந்தா தெரியுமா? இன்னைக்கு அவ மருமக கூட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசி வண்டியில போறா. அத பாக்கிறதுக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சலா தான் இருக்கு பத்துக்க. அதானே பார்த்தேன். சரி, என்ன செய்ய, ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் வாழ்க்கை இருக்காதுல, மாறதானே செய்யும். மருமகளை சுசீலாவும் அவ மருமகளும் வண்டியில கடைக்கு போறாவல்ல, அதே மாதிரி நீ என்னைக்கு என்ன வண்டியில வச்சு கடைக்கு கூட்டிட்டு போவா? முதல்ல அடுப்புல சோறு கிடக்கல, அதை வடிச்சு வைங்க, அப்புறம் வண்டியில கூட்டிட்டு போறதெல்லாம் பார்க்கலாம். அதானே பார்த்தேன், திமுரு பிடிச்சவா இவன் நம்மள வீட்டை விட்டு வெளியே போறதுக்கே விட மாட்டா. சோத்த பொங்கு பாத்திரத்தை கழுவுன்னு வேலை வாங்கிட்டு கிடப்பா. இவன் நம்மள வண்டியில வச்சு கூட்டிட்டு போக போறாளாக்கும். பாடையில ஏத்தாம இருந்தா சரிதான்.
மேனகா அவ ஒரு இளிச்சவாயி, அவ மாமியார வண்டியில வச்சு கூட்டிட்டு போறா. அதுக்குன்னு நானும் இளிச்சவாயா இருக்க முடியுமா? நேத்துக்கு தான் அவ மாமியார் எங்க மாமியார் கிட்ட மேனகாவை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருந்தாவோ. இன்னைக்கு அவ ரெண்டு பேரும் ஒத்துமையா போறாவோ. நமக்கு என்ன? எங்க மாமியாருக்கு அவ ரெண்டு பேரும் ஒத்துமையா போறாவளேன்னு பொறுக்கல, கண்பூர் போட்டுக்கிட்டுலாம் இருக்காவோ. இது இது என்ன கெட்டியா புடிச்சுக்கோங்க. என் மருமகளுக்கு என் மேல என்ன அக்கறை. மருமகள, இன்னைக்கு கடைக்கு போய் நம்ம ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி பட்டு சேலையா எடுப்போம். என்ன? எது பட்டு சேலையா? ஆமா மருமகள, நீ கவலையே படாத, எல்லா செலவும் என் செலவுதான். நம்ம ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி பட்டு சேலையெல்லாம் வாங்கி பீரோ நிறைய அடுக்கிடுவோம், சரியா? சரிங்க தே, பீரோ நிறைய அடுக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பயமா இருக்க. என்ன மருமகள பயமா இருக்குன்னு சொல்லுதா? வண்டியில பெட்ரோல் இல்லையா? இல்ல தே, பெட்ரோல் எல்லாம் இருக்கு. உங்க மகன் தானே டேங்க ஃபில் பண்ணி கொடுத்திருக்காரு. என் மகனுக்கும் நம்ம மேல என்ன பாசம் பத்தியா? மாமியார் மருமகளும் சரி ஒரு நாள் நல்லபடியா வெளியே போயிட்டு வரட்டும்னு வண்டி நிறைய பெட்ரோலை போட்டு அனுப்பி விட்டுருக்கேன். ஆமா தே, பெட்ரோலு நிறைய தான் ஃபில் பண்ணி கொடுத்திருக்காரு. ஆனா என்ன மருமகள ஆனான்னு இழுத்துக்கிட்டு இருக்கா? மருமகள, ஒருவேளை உனக்கு வயிறு பசிக்கும்? இல்ல தே, வயிறெல்லாம் ஒண்ணும் பசிக்கல. என்ன மருமகள இப்படி சொல்லுதா? வயிறு பசிக்குன்னு அத்தைகிட்ட தைரியமா சொல்லு. அண்ணா ஒரு காபி கடை இருக்கலாம் மருமகள, அங்க நிப்பாட்டு. காப்பியும் குடிச்சுக்கிட்டு வடை பச்சி ஏதாவது தின்னுக்கிட்டு அப்புறமா நம்ம கடைக்கு போவோம். நானும் ரொம்ப நேரமா நிப்பாட்டலாம்னு தானே பாத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா வண்டி நிக்க மாட்டேக்க. என்ன மருமகள சொல்லுதா? எத்தே, வண்டிய நிப்பாட்ட முடியல. என்ன மருமகள சொல்லுதா? வண்டிய நிப்பாட்ட முடியலையா? பிரேக்க போடு, வண்டி தானா நிக்கும். அதத்தானே தேடிக்கிட்டு இருக்கேன் இவ்வளவு நேரமா. வண்டியில பிரேக் பிடிக்கல தே, பிரேக் பிடிக்கல. மருமகள, என்ன சொல்லுத? வண்டியில பிரேக் பிடிக்க முடியலையா? ஆமா தே, ரொம்ப நேரமா நானும் வண்டியை நிப்பாட்டலாம்னு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. மரத்துல கிரத்துல எங்கேயாவது போய் முட்டுனாதான் வண்டி நிக்கும்னு நினைக்கேன். அட பாதவதி, அப்ப இதுக்குதான் என்ன கெட்டியா புடிச்சுக்கங்க தே, கெட்டியா புடிச்சுக்கங்க தேன்னு சொன்னியா? ஆமா தே, அப்புறம் எசகு பசகா வண்டியை ஓட்டி பிரேக் பிடிக்காம நீங்க கீழே விழுந்துடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொன்னேன். அட கூறுகட்டவளே, இவ கூட நான் வந்த பத்தியா என்ன சொல்லணும்? ஆ, எதே எதே வண்டி கூட சாயுது. ஆ ஆ, ஆ, எத்தாடி, என் மருமகனை கீழே தள்ளி போட்டா. ஆ, எதே எதே, என் மேல குத்தம் சொல்லாதீங்க. வண்டியில பிரேக் பிடிக்கல தே. ஐயோ போச்சே போச்சே, யாரு கண்டு பட்டுச்சோ? இப்படி நடு ரோட்ல விழுந்து கிடக்கவே எங்களை காப்பாத்த யாரும் வர மாட்டாங்களா? அடி பாதவதி, உன்னை நம்பி வந்த பாரு, கடைசியில என்ன நடு ரோட்ல படுக்க வச்சிட்டியே. எத்தே, என்ன குத்தம் சொல்லாதீங்க, இது ஏன் தப்பு இல்ல. எம்மா எம்மா ஐயா, கீழே தள்ளி போட்டு என் குறுக்க உடைச்சு போட்டாளே. நல்ல வேளை நமக்கு அதிகமா அடிபடல. எத்தே எத்தே என்ன காப்பாத்துங்க. போட்டு எங்க தூர காப்பாத்தணுமாம்ல. எத்தனை நாள் இப்படி பிளான போட்டுக்கிட்டு இருந்த? என்னதே இப்படி சொல்லுதிய? பின்ன என்னடி, என்ன இப்படி நடு ரோட்ல தள்ளி போடணும்னு எத்தனை நாளாட்டி நீ பிளான போட்டுக்கிட்டு இருந்த? ஒரு நாள் இல்லாத திருநாளா என் மேல பாசமா இருக்கியேன்னு எனக்கு அப்பமே சந்தேகம் வந்துச்சு. இங்க பாருடி, இனிமேல் நான் உன்னை நம்பவே மாட்டேன். நீ எப்படியாப்பட்ட ஆளுன்னு எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சு போச்சுடி. எத்தே எத்தே நல்லா தானே இருந்தியே? வீட்ல இருந்து கிளம்பும் போது கூட என்கிட்ட நல்ல பாசமா தானே பேசுனியே. இப்ப உங்களுக்கு மண்டையில ஏதாவது அடிபட்டுட்டா என் மேல எதுக்குதே இப்படி கோவப்படுதிய? பின்ன நடு ரோட்ல என்ன தள்ளி போட்டேடி, உன் மேல கோவப்படாம உன் மேல பரிதாபமாட்டி பட முடியும்? இங்க பாருடி, இனிமேல் உன் பருப்பெல்லாம் என்கிட்ட வேகாது. வீட்டு நடப்பக்கம் வந்துடாத, உன்னை வீட்டுக்குள்ள ஏத்தவே மாட்டேன் டி. இப்படியே கிளம்பி எங்கேயாவது போ. என் வாழ்நாள்ல இது வரைக்கும் இப்படி நான் நடு ரோட்ல உளுந்து கிடந்ததே கிடையாது டி. என்ன பிளான் பண்ணி இப்படி கவுத்துட்டேல, உன்னை சும்மா விட மாட்டேன் டி. எத்தே, உங்களை நான் பிளான் பண்ணி எதுக்கு தள்ளி விட போறேன்? கடைசியில என்ன பார்த்தேலா, உங்களுக்கு அவ்வளவா அடிபடல, எனக்கு தானே அடிபட்டு நான் இப்படி ரோட்ல கிடக்கு, என்ன காப்பாத்துங்க தே. நீ எப்படி எப்படி பிளான் பண்ணுவ, எப்படி ஆளை கவுப்பேன்னு எனக்கு தெரியாமலாட்டி இருக்கு. சரி, நம்ம மருமகள் நம்ம மேல பாசமா இருக்காளேன்னு ஒரு நம்பிக்கையில தான் உன் கூட வண்டியில வந்தேன். ஆனா என்னை இப்படி நடு ரோட்ல இழுத்து போட்ட பத்தியா, உன்னை மறக்க மாட்டேன் டி, உன்னை மறக்கவே மாட்டேன். பக்கத்து வீட்டு அக்கா அன்னைக்கே சொன்னா, உன் மருமகளை நம்பாத, அவ நடிப்பான்னு. அந்த நடிப்பன்னைக்கு என்கிட்ட காட்டிட்டேலாட்டி. உன்னால குறுக்கு உடைஞ்சு போய் நான் போறேன் பாரு. எத்தே எத்தே, எங்க அம்மா என்னதான் கூறுகட்ட குக்கர்னு சொல்லுவாவோ, இப்போ என் கூட சேர்ந்த எங்க மாமியாரும் கூறுகட்ட குக்கராவே மாறிட்டாவல. நான் என்னத்துக்கு பிளான் பண்ணி அவங்கள வண்டியில வச்சு நடு ரோட்ல கவுத்து விட போறேன்? ஐயோ, எங்க அத்தைக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. அடியே திமிரு பிடிச்சவள, என் வீட்டு பக்கம் வந்துடாத பத்துக்க. ஆஹா, ஒரு பிரேக் வயரால எங்க மாமியாருக்கும் எனக்கும் உள்ள ஒத்துமையே அறுந்து போச்சே. அட என்னாச்சு சுசீலாக்காவுக்கு? அம்மா ஏத்தாடி, கூட்டிட்டு போய் என் குறுக்க உடைச்சு போட்டாளம்மா. இனிமேல் அவளெல்லாம் வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டோம்ல. சுசீலா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி வந்திருக்க? ஏக்கா என்னத்த சொல்ல, அன்னைக்கே நீங்க சொன்னீங்களே உன் மருமகளை நம்பாத நம்பாதேன்னு, நான் தான் கேட்காம இருந்துட்டேன். அன்னைக்கே உங்க பேச்சு கேட்டிருந்தேன்னா இன்னைக்கு என் மருமக கூட நான் வண்டியில போயிருப்பானா? ஏய், என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. ஏக்கா, என் மருமக இருக்காளா மருமக, அந்த சில்லாட்ட வண்டியில கூட்டிட்டு போய் பிரேக் பிடிக்கலான்னு என்ன கீழே நடு ரோட்ல தள்ளி விட்டுட்டாக்கா. ஐயா, கீழே விழுந்துட்டியா? அப்போ உன் மருமகளுக்கு என்னாச்சு? அவ என்னாலயும் போறா, எனக்கு என்ன? அவள் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்ல. அவ என் வீட்டு வாசல் நடையில காலை வைக்கட்டும், காலை முறிச்சு போடுவோம்ல முறிச்சு.
அதான் பார்த்தேன், மாமியார் மருமகளும் ஓவரா ஆட்டம் போட்டா இப்படித்தான். எங்க மாமியார் கந்திஷ்டி போட்டது உடனே பழிச்சிட்ட. ஐயா அம்மா, ஆஸ்பத்திரிக்கு தான் போடும் போலுக்கு. வா மருமகளே போவா, சோத்த வடிக்கணும்ல. ஏய் அப்பா, எங்க மாமியார் முகத்துல என்ன சிரிப்பு, சந்தோஷ கல தாண்டவமாடுது. ஒத்துமையா ரெண்டு பேரும் வண்டியில போறாங்களேன்னு எங்க அத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாவோ, வாய மூடல ரெண்டு பேரும் சண்டை போட்டாச்சு. இதுல எங்க மாமியாருக்கு தானே சந்தோஷம். இதே சந்தோஷத்தோடயே போவாங்க. இன்னைக்கு வீட்டு வேலை எல்லாத்தையும் வாங்கிட வேண்டியதான். இது என்னது, இவ்வளவு நேரமா நல்லா தானே இருந்தியே, இப்ப என்ன திடீர்னு வாயில கோடி போயிருக்கு? என்னத்த செய்ய மருமவளே, அந்த நெட்டச்சி அடிச்ச அடியில என் வாய் ஒரு சைஸா கோடி போய் கிடக்கு. என் மைனிய கூட நம்பிடலாம், ஆனா அந்த நெட்டச்சிய நம்பி இருக்க கூடாது. எல்லாம் என் தலை எழுத்து. என் மாமனார் செத்து போனதுக்கு முழு காரணமே என் மாமியார் தான். என் மாமியார் தொல்லை தாங்க முடியாம தான் அவர் உயிரையே விட்டாரு. இத சொன்னா எங்க மாமியாருக்கு கோவம் தாமா வருது. ஆமா, உண்மையை சொன்னா கோவம் வரதானே செய்யும். எத்தனை நாள் எங்க மாமியார் தூங்கும் போது கனவு கண்டு கனவுலயே அலறி இருக்காவோ, அதெல்லாம் எனக்கு தெரியாமலா இருக்கு. மருமகளுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சேன்னு எங்க மாமியாருக்கு என் மேல கோவம். எப்படி கோவப்பட்டாலும் உண்மை ஒரு நாள் ஜெயிக்கும், ஜெயித்தே தீரும். இது அவங்க ரெண்டு பேரும் தானே? ஆமா ஆமா, அவங்களே தான். ஐயா அம்மா, இத்தனை வருஷ காலமா இப்படி நான் ஒரு மனுஷால்ட்டையும் அடிய வாங்கினது இல்லம்மா. இன்னைக்கு வீடு தேடி வந்தல அடிய வாங்கியிருக்கேன். Hi sister. யார் நீங்க? உங்களுக்கு என்ன தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு உங்களை நல்லாவே தெரியும். நீங்க இந்த ஊருக்குள்ள நுழையும் போது உங்களை முதல்ல பார்த்ததே நான் தான். ஓஹோ அப்படியா, சரி சரி. யாவம்மா இவ நடு ரோட்ல வந்து நின்னுகிட்டு பாடி பேசிக்கிட்டு நிக்க. சிஸ்டர் கைய கொடுங்க. என்னாச்சு, எதுக்கு கேக்குறீங்க? அட கைய கொடுங்கன்னு சொல்லுதாம்ல. Fantastic, excellent job you done. என்ன சொல்லுவீங்க? உங்க ஃபைட்டிங் ஆக்ஷன் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. உங்களை நான் பாராட்டாம இருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டுலாம் ஓடோடி வந்தேன். நானே நடு ரோட்ல விழுந்து கிடக்கேன், இவ என்னடான தசு புசுன்னு இங்கிலீஷ் பீஸ்ல பேசிட்டு கிடக்கா. நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? இல்ல, உண்மையிலேயே புரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபைட் நடந்துச்சே, அது நம்ம chinna ponnu வீட்டு வாசல்ல. என்ன ஆணி இழுக்கறீங்க? chinna ponnu அவ மாமியாரும் ஒரு கிழவிய போட்டு மிதி மிதி மிதிச்சு துவைச்சு எடுத்தாவல. அந்த சண்டை காட்சியில உங்களையும் நான் ஆக்ஷன் மோட்ல பார்த்தனே. ஏக்கா ஏக்கா சும்மா இருங்கக்கா. இந்த பிள்ளை நாம அடி வாங்கினதா சொல்லிட்டு கிடக்கா. சும்மா இருங்க, உங்களை என்னால பாராட்டாம இருக்கவே முடியாது. அந்த கூட்டத்துல குதிரவால் கிழவிய நீங்களும் தாறு மாறு தக்காளி சோறு மாதிரிலாம் அடி வெளுத்திய. என்னது, இவ என்ன அடிச்சாளா? எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்துச்சு. இவகிட்ட கேட்டதுக்கு இல்ல நொல்லாண்டு இருந்தா. ஏக்கா ஏக்கா கொஞ்சம் பேசாம இருங்கக்கா. நோ சிஸ்டர், நோ நோ, உங்களை என்னால பாராட்டாம இருக்கவே முடியாது. பாராட்டியே தான் தீருவேன். நீங்க அந்த குதிரவால் கிழவிய அடிச்ச ஒவ்வொரு அடியும் இடி மாதிரில இருந்துச்சு. chinna ponnu உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணால. நீங்க அந்த கிழவிய அடிச்ச ஒவ்வொரு அடியும் மிதியும் பல நாள் கோபத்தை வெளிப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. ஐயோ போச்சே போச்சே, இந்த அக்காட்ட சொல்லாதியே சொல்லாதியேன்னு எல்லாத்தையும் விளாவரியா சொல்லிட்டு இருக்காவல. என்னத்த போச்சு, உங்களுக்கு அவார்டு கொடுக்கலாம்னு நான் பரிந்துரை செய்ய போறேன். எனக்கு அவார்டு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். நீங்க கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருந்தாலே போதும். இங்க பாருங்க சிஸ்டர், புகழணும்னு நினைச்சிட்டோம்னா என்னால நிப்பாட்டவே முடியாது. அக்கா தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. நீங்க இவ்வளவு நேரம் புகழ்ந்ததுக்கே எனக்கு என்ன பரிசு கிடைக்க போகுதுனே தெரியல. நீங்க வேற பாத்தீங்களா, உங்களை நான் இவ்வளவு நேரமா புகழ்ந்ததுக்கு உங்களுக்கு பரிசு கிடைக்கும்னு சொல்லுவியா? அப்ப நான் எப்படியாப்பட்ட லக்கியஸ்ட் ஆளு பாத்தீங்களா? ஆமாடி, நீ அதிர்ஷ்டசாலிதான். அங்க பேசிட்டு இருக்கிறது யாரு சிஸ்டர்? சொல்லுங்க சிஸ்டர், அவங்க யாருன்னு. அக்கா, அவங்க தான்க்கா என் மாமியாரு. என்னது, உங்க மாமியாரா? அப்படின்னா நீங்க அடிச்ச அடியில தான் வாய் கோணி போய் கிடக்காவளோ? ஆமாக்கா, ஆமா. இத்துடன் என் சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். யாத்தாடி, இந்த கிழவிங்க கீழே கிடக்காத பார்க்காமல நான் எல்லாத்தையும் உளறிட்டேன். ஐயோ பாவம் இந்த பிள்ளை. ஏத்தே, மெதுவா எந்திரிங்க ஏத்தே, நம்ம வீட்டுக்கு போவோம். யார் வீட்டுக்கு யாரு போகணும்? ஏத்தே, நம்ம வீட்டுக்கு தான் தே. அடியே, நீ எப்ப என்ன கை நீட்டி கால் நீட்டி அடிச்சு வெளுத்தையோ அப்பயே போச்சுடி. அப்பவே நான் சந்தேகப்பட்டு உன்கிட்ட கேட்டேன்லடி, கூட்டத்தோட கூட்டமா நீ என்ன அடிச்சியான்னு. இல்ல இல்லன்னு எப்படி வாய் நிறைய போய் சொன்ன. இப்ப நீ வசமா மாட்டிக்கிட்டடி. இங்க பாருடி, இப்ப சொல்லுதேன் கேட்டுக்க, இனி நீ என் வீட்டு வாசப்படி மிதிக்கப்படாதடி. எதே அப்படி சொல்லாதீங்க. அப்படிதான் அப்படி சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன். இவ்வளவு நாளா நான் போட்ட சோத்தை தின்னுகிட்டு இன்னைக்கு அவள கூட சேர்ந்துகிட்டு என்ன அடிக்க வட்டி செஞ்ச. இனி நீ என் வீட்டு பக்கம் வரக்கூடாதுடி, அவள கூடயே போ. என் வீட்டு பக்கம் நீ வரவே கூடாது. எத்தே, அத்தையாவது சொத்தையாவது. போட்டி போ. என் மைனிகாரி கூட சேர்ந்து என்ன அடிச்சேலடி, இருக்குடி உனக்கு ஆப்பு. பாருடி, நாளைக்கே என் மவனுக்கு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கலாம் போறேன். எத்தே எத்தே அப்படி எல்லாம் சொல்லாதே எத்தே. எத்தே எத்தே, நான் செஞ்சது தப்புதான் தே. நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தே. என்ன மன்னிச்சிருங்க தே. பிடிக்காதுடி எனக்கு இந்த மன்னிப்புங்கிற வார்த்தையே பிடிக்காது. அதுவும் நீ சொன்னா எனக்கு சுத்தமாவே பிடிக்காதுடி. உன் மன்னிப்ப நீயே வச்சுக்க. என் மவனுக்கு நான் நாளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணதாம்டி போறேன். இனி நீ என் வீட்டு வாசப்படி மிதிச்ச அப்புறம் இருக்குடி உனக்கு. இந்த சவுண்ட் சரோஜாவ யாருன்னு நினைச்ச நீ? அவ்வளவு கூட சேர்ந்துகிட்டு என்ன அடிச்சு என் வாய கோடையாக்கி போட்டியாடி. எவ்வளவு தைரியம் இருக்கு உனக்கு? எதே எதே என்னை விட்டு போகாதே நானும் வீட்டுக்கு வாரேன். நடையில காலை வச்ச காலை வெட்டி போடுவோம் பாத்துக்க.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? என் மாப்பிள்ளை ஒரு கூறுகட்ட மனுஷன். என்னனாலும் அம்மா பேச்ச தானே கேட்பாரு. ஒருவேளை அம்மா பேச்ச கேட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிடுவாரோ? இந்த மாமியாரை வச்சுக்கிட்டு என் மாப்பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் நடந்ததே பெரிய விஷயம். இதுல அவருக்கு ரெண்டாவது கல்யாணமா? சின்ன பொண்ணக்கா, என்ன காப்பாத்துங்க.